அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காஞ்சி மகா பெரியவரிடம் ஒரு சமயம் மிகுந்த மனவாட்டத்துடன் ஒரு தம்பதிகள் சென்றனர். அவர் மனைவிக்கு புற்றுநோய் இருப்பதாகவும் ரொம்பவும் முற்றிவிட்டதாகவும் டாக்டர்கள் கூறியிருப்பதால் என்ன செய்வதென்று புரியாமல் வேதனையுடன் இருந்தனர். பெரியவர் அவர்களை பார்த்து, நான் சொல்லுகின்ற இந்த ஸ்லோகத்தை தினமும் 108 தடவை சொல்லும்படி கூறி அனுப்பினார். 4 மாதங்கள் கழித்து வந்த அந்த தம்பதிகள் மிகுந்த மகிழ்ச்சியோடு தன் மனைவிக்கு அந்த நோய் பூரணமாக குணமாகிவிட்டதாக தெரிவித்தனர். அந்த ஸ்லோகம் அஷ்மின் பராத்மின் நனு பாத்மகல்பே தூமித்த முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மமரோகராசிம் நிரிந்தி வாதாலய வாஷ விஷ்ணு. இது ஸ்ரீ நாராயணியம் என்ற நூலில் 8வது தசகத்தில் 13வது பாடலாக உள்ளது. பரமாத்மாவே, விஷ்ணுவே, குருவாயூரில் வாழ்பவனே, எல்லையில்லாத சக்திகளை உடையவனே, பாத்மகல்பத்தில் பிரம்மனை படைத்த அளவற்ற பெருமைகளை கொண்ட நீயே என் ரோகங்களை போக்கி அருள வேண்டும் என்பது பொருள். இதை ஜெபித்தால் எல்லாவித கொடிய நோய்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றும். குறிப்பாக புற்றுநோயால் அவதிப்படுபவர்கள் இதை படிப்பதால் புற்றுநோய் முற்றிலும் குணமாகிவிடும். இந்த ஸ்ரீ நாராயணியம் என்ற நூல் ஸ்ரீ நாராயண பட்டாதிரி என்பவரால் ஸ்ரீமன் நாராயணனை போற்றி பாடியது. பட்டதிரி சிறந்த வேத வித்தகர். அவர் தனது குருவிடமிருந்து வேத தர்க்க சாஸ்திரங்கள், வடமொழி இலக்கிய இலக்கணங்கள் போன்ற விஷயங்களை கற்றார். இதற்கு குருதட்சணையாக தன் குருவுக்கு கொடுக்க வேண்டியதற்கு பதிலாக வாத நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்த தன் குருவிடைய வாத நோயை பட்டதிரி பெற்றுக்கொண்டார். பின்பு அந்த கொடிய நோயின் பிடியிலிருந்து விடுபட குருவாயூரப்பனை சரணடைந்து நாராயணியத்தை இயற்ற ஆரம்பித்தார். வாத நோய் தீர வேண்டி பகவானின் சன்னிதானத்தில் மன்றாடி உருகி நாள்தோறும் 10 பாடல்கள் வீதம் 100 நாட்களில் 100 தசகங்களில் 1036 பாடல்கள் பாடி முடித்திருக்கிறார். 100வது தசகத்தில் கடைசி பாடலில் கடைசி வரியாக குருதா மாயுராரோக்கிய சௌக்கியம் என்ற வார்த்தைகளை பாடி முடித்ததும் தனது வாத நோயிலிருந்து விடுபட்டு பூரண ஆரோக்கியம் பெற்றிருக்கிறார். அவருடைய பக்திக்கு இறைவன் தந்த பரிசு அது. இந்த சோஸ்திரங்கள் அனைத்தும் ஸ்ரீமன் நாராயணனை போற்றி பாடியதாலும் பாடியவர் நாராயண பட்டதிரி என்பதாலும் இந்நூல் ஸ்ரீ நாராயணம் என்ற பெயரிலேயே அழைக்கப்படுகிறது. உலகத்தில் உள்ள பக்தர்களுக்கு நீண்ட ஆயுளையும் திடமான ஆரோக்கியத்தையும் அனைத்து மங்களங்களையும் அருள வேண்டும் என்று குருவாயூரப்பனிடம் வேண்டி நிறைவு செய்கிறார்.
அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாராயணியத்தில் மகா பெரியவர் நமக்காக கூறிய இந்த ஸ்லோகத்தை நாமும் பாராயணம் செய்து எல்லாவித கொடிய நோய்களிலிருந்தும் நிவர்த்தி பெறுவோம். தினமும் 108 தடவை 48 நாட்கள் பாராயணம் செய்து பலனடையுமாறு மற்றவர்களுக்கும் எடுத்துரைப்போமே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.